வணக்கம். இன்றைய பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை இலங்கை வரும் இந்திய வெளிவிகார அமைச்சர் மோடியின் விஜயம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல்கள். 10 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிப்பு, எம்பி வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். வங்காள விரிகுடாவில் காற்று சுழற்சி, வடக்கு உட்பட பல பகுதிகளில் மீண்டும் கனமழை, தென்பகுதியில் வெள்ள அபாயம். இலங்கையில் தீவிரப்படுத்தப்படும் விசேட பாதுகாப்பு திட்டங்கள், அதிகாரிகளுக்கு அதிரடி உத்தரவு. 26ஆம் தேதி பாடசாலைகளுக்கு விடுமுறையா? ஆசிரியர் சங்கம் எடுத்த அதிரடி தீர்மானம். வேகமாக பரவி வரும் சதை உண்ணும் பாக்டீரியா அறிகுறிகள் தொடர்பில் இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. இலங்கையில் இளைஞர்களிடையே அதிகரித்து வரும் எய்ட்ஸ் தொற்று. நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை அரசாங்கத்திலிருந்து விலகுமாறு ஜனாதிபதி அழுத்தம் கொடுத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் பேராசிரியர் ரோஹனே லக்ஷ்மண் பிரியதாச இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். கட்சி அரசியல் உயர்பீட கூட்டத்தின் போது அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இதனை வெளிப்படுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ரோஹன லக்ஷ்மண் பிரியதாச தெரிவித்த கருத்து உண்மைக்கு புறம்பானது என தெரிவித்துள்ளார். தம்மை பதவி விலகுமாறு ஜனாதிபதி அறிவிப்பு விடுக்கவில்லை எனவும் நீதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் தொடர்பில் நாளைய தினம் இலங்கைக்கு வரும் இந்திய வெளிவிகார அமைச்சர் முக்கிய கலந்துரையாடல்களை நடத்த உள்ளதாக தெரிய வருகிறது. இந்தியாவில் கூட்டணி அரசாங்கம் மீண்டும் அமைக்கப்பட்ட பின்னர் முதல் தடவையாக இலங்கை வரும் அவர் இலங்கையின் பல்வேறு தரப்பினரை சந்திக்க உள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை வருகின்றமை குறித்து இந்த சந்திப்புகளில் முக்கிய அவதானம் செலுத்தப்படும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்தியாவின் முதலீட்டில் இலங்கையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற வேலை திட்டங்களின் தற்போதைய நிலைமை குறித்தும் அவதானம் செலுத்தப்படும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இந்நாட்டுக்கு விஜயம் செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவ்வருட பொசன் பண்டிகைக்காக சமய மற்றும் கலாச்சார நிகழ்வுகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் விசேட பாதுகாப்பு திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி பொஷன் பண்டிகை நிகழ்வுகள் நடைபெறும் பகுதிகளில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதிலும் சுமார் 6000 பொஷன் விசேட நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் பெரும்பாலான நிகழ்வுகள் மேல் மாகாணத்தில் உள்ள விகாரைகளில் இடம்பெற உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய சுமார் 19,062 போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மேலும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் 370 பேரும் முப்படையைச் சேர்ந்த 607 பேரும் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். போலீஸ் நிலைய மட்டத்தில் விசேட போக்குவரத்து திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறும் இரவு பகலாக நடமாடும் மற்றும் மோட்டார் சைக்கிள் ரோந்துகள் மூலம் பிரதேச பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறும் உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். ஜப்பானில் புதிதாக பரவி வரும் அரிய வகை பாக்டீரியா குறித்து அதிகரித்து வரும் கவலைகளுக்கு மத்தியில் இலங்கை சுகாதார அதிகாரிகள் அந்த பாக்டீரியா தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். ஜப்பான் முழுவதும் சதை உண்ணும் பாக்டீரியா எனும் பொதுவாக அழைக்கப்படும் ஒரு வகை பாக்டீரியா பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் ஜப்பானில் கிட்டத்தட்ட 1000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதால் சுகாதார அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் எச்சரிக்கை தூண்டியுள்ளது. இந்நிலையில் இலங்கையில் தொற்று நோய் பிரிவு பணியாளர் டாக்டர் சமித கினிக்கே இந்த நோய் கடுமையானதாக இருந்தாலும் இது ஒரு புதிய அல்லது அசாதாரணமான நிலை அல்ல என்று தெரிவித்துள்ளார். STSS ஒரு சிகிச்சை அளிக்கக்கூடிய பாக்டீரியா தொற்று என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்வது அவசியம். இந்த நோய் பாக்டீரியா சில விவகாரங்களினால் ஏற்படுகிறது மற்றும் உடனடியாக சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு விரைவாக முன்னேற்றப்படும். ஆரம்ப அறிகுறிகளாக காய்ச்சல், குளிர், தசை வலி, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை அடங்கும். இது 24 முதல் 48 மணித்தியாலங்களுக்குள் குறைந்த இரத்த அழுத்தம், உறுப்பு செயலிழப்பு மற்றும் விரைவான இரத்த துடிப்பு போன்ற கடுமையான சிக்கல்களுக்கு வழிவகுக்கலாம். நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையங்களின் கருத்துப்படி STSSக்கு உடனடி மருத்துவ கவனிப்பு மற்றும் நோய் தொற்றை நிர்வகிக்கக்கூடிய நோயாளிகளின் நிலையை உறுதிப்படுத்தக்கூடிய நுண்ணுயிர் எதிர்ப்புகளுடன் சிகிச்சை தேவைப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களின் இறப்பு விகிதம் தோராயமாக 30% என்றும் 30 வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் தொகை குழுவாக உள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம். ஆனால் STSS உடன் தொடர்புடைய அறிகுறிகள் அவர்கள் அனுபவித்தால் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெற வேண்டும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். 10 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikan தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த நாட்டில் தனியார் துறை பணியாளர்கள் 2 சந்தர்ப்பங்களில் வரி செலுத்துகின்றனர். அதேபோல் மின்சார கட்டணம் மற்றும் நீர் கட்டணம் அதிகரித்துள்ளமையினால் நாட்டு மக்கள் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளனர். 10 லட்சம் வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைக்கு மத்தியில் இருப்பது புதிதாக மேலும் வரி அறவிட தீர்மானித்துள்ளார்கள். அரச வருமானத்தை அதிகரிப்பதற்காகவே வாடகை வரி வருமானம் அறிவிடப்படுவதாகவும் ஜனாதிபதி இந்த நாட்டில் மேலும் ஆட்சியில் நீடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் சிலர் கூறுகின்றனர். நாட்டின் வரிச்சுமையை அதிகரிப்பதற்காகவே அவர்கள் கோருகின்றார்களா என்ற கேள்வியும் தற்போது எழுகிறது என்று தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாணத்தில் சில பகுதிகளுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி வரை மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று முதல் தென்மேற்கு பருவக்காற்று மழையில் இரண்டாவது சுற்று ஆரம்பமாகும். இதன் மூலம் கொழும்பு, களுத்துறை, காலி, இரத்தினபுரி, நுவரேலியா, பதுளை மாவட்டங்களில் அடுத்து வரும் 7 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அத்தோடு இம்மாவட்டங்களின் சில பகுதிகளில் வெள்ள அனர்த்தங்களுக்கு உட்படும் வாய்ப்பும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை அடுத்த வாரமளவில் மத்திய வங்காள விரிகுடாவில் காற்றுச் சுழற்சியொன்று உருவாக வாய்ப்புள்ளமை குறிப்பிடத்தக்கது. எனினும் அடுத்த வார முற்பகுதியிலேயே இதனை உறுதிப்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் 15 முதல் 24 வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்களிடையே எய்ட்ஸ் தொற்று கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் ஆலோசகர் மற்றும் பால்வினை நோய் வைத்தியர் வினோத் தர்மகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். மேலும் மேல் மாகாணத்திலேயே அதிகளவான எய்ட்ஸ் தொற்றுக்கள் பதிவாகியுள்ளதாகவும் மற்றும் அதில் குறிப்பாக ஆண்களிடையே நோய் தொற்று அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் இந்த போக்கை எதிர்த்து போராடுவதற்கு விரிவான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டில் 1 மில்லியனுக்கும் அதிகமான எய்ட்ஸ் சோதனைகள் நடத்தப்பட்டதுடன் சோதனை தளங்களில் கணிசமான எண்ணிக்கையிலான நேர்மறை வழக்குகள் கண்டறியப்பட்டதாகவும் வினோத் தர்மகுலசிங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 26ஆம் தேதி சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. உறுதியளித்தபடி கோரிக்கைகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் சாதாந்தர மீள் மதிப்பீட்டு நடவடிக்கைகளிலிருந்து விலக நேரிடும் என அதன் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஆசிரியர்கள் தொழிற்சார் நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் தற்போதைய சந்ததியினர் அதனை பொருட்படுத்தாமல் தமது கல்வி தேவைகளை பூர்த்தி செய்து வருவதாக அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜயந்த நேற்று நடைபெற்ற வைபவம் ஒன்றில் தெரிவித்திருந்தார். இதேவேளை சம்பள பிரச்சினை தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடல்கள் சாதகமாக அமைந்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது. சம்பள பிரச்சினை உரிய தீர்வை வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படும் என அதன் இணைத் தலைவர் தம்பிக்க பிரியந்த தெரிவித்துள்ளார். மேலும் இன்று முதல் பல்கலைக்கழகத்துக்கு சத்தியாகிரக போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்க உள்ளதாகவும் தீர்வு கிடைக்காவிட்டால் சத்தியாகிரக போராட்டத்தை கொழும்புக்கு கொண்டு வர உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 2015 முதல் 2020 ஆண்டு வரை 58,304 பேருக்கு இரட்டை குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலெக்ஸ் தெரிவித்துள்ளார். 2015 தொடக்கம் 2020 ஆண்டு வரையான காலப்பகுதியில் இரட்டை குடியுரிமைக்காக 63,917 பேர் விண்ணப்பித்துள்ளார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக நேற்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் 2015இல் 16,184 நபர்களும், 2017இல் 8,881 நபர்களும், 2018இல் 8,787 நபர்களும் 2019இல் 7405 நபர்களும் 2020இல் 3154 நபர்களும் இரட்டை குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். உலகில் 18 மில்லியனாக இருக்கும் புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை 2030ஆம் ஆண்டளவில் 22 மில்லியன் அதிகரிக்கும் என இலங்கை புற்றுநோய் சங்கத்தின் கண்டி கிளை மனநல வைத்தியர் ஜோகா அந்தோணி தெரிவித்துள்ளார். புற்றுநோய்களின் எண்ணிக்கையை தொடர்ந்து அதிகரித்து வருகின்ற போதிலும் விழிப்புணர்வினால் அதனை கணிசமான அளவிலே கட்டுப்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட செயலாளர் காரியத்தில் நேற்று இடம்பெற்ற புற்றுநோயை கட்டுப்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆண்களுக்கு பொதுவாக காணப்படும் வாய் புற்றுநோய் வெற்றிலை உண்பதால் ஏற்படுவதாகவும், புகைப்பிடிப்பதனால் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவதாகவும், மேலும் மதுபானம் மற்றும் ஆரோக்கியமற்ற உணவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் உணவு குழாய் மற்றும் குடல் தொடர்பான நோய் பரவுவதை கட்டுப்படுத்த முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்கூட்டியே நோயை கண்டறிவதன் மூலம் 1/3 நோயாளிகளை கட்டுப்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட நெருக்கடி நிலை காரணமாக தடைப்பட்டிருந்த ஆயுர்வேத பட்டதாரிகளின் பயிற்சியும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சர் சிசிர் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி கடந்த 3ஆம் தேதி முதல் ஆயுர்வேத, சித்த மற்றும் யுனானி பட்டதாரிகள் 207 பேருக்கு 67,500 ரூபாய் என்ற மாதாந்த கொடுப்பனவுடன் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 153 பட்டதாரிகளுக்கான பயிற்சி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதிக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதன்படி 418 பட்டதாரிகளுக்கு பயிற்சி அளிப்பதற்கு ஆயுர்வேத திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்காக அரசாங்கம் 320 மில்லியன் ரூபாயை செலவிட்டுள்ளது. அதே நேரம் சுதேச வைத்திய அமைச்சுக்கும் ஆயுர்வேத திணைக்களமும் இணைந்து தற்போது பாரம்பரிய வைத்திய பதிவுகளை நாட்டில் விரிவுபடுத்தி வருகின்றமை எனவும், அதே நேரம் சுதேச வைத்திய அமைச்சும் ஆயுர்வேத திணைக்களமும் இணைந்து தற்போது பாரம்பரிய வைத்திய பதிவுகளை நாட்டில் விரிவுபடுத்தி வருகின்றன எனவும், இதன்படி எதிர்வரும் 30ஆம் தேதி வரை பதிவுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் சுதேச வைத்திய ராஜாங்க அமைச்சகம் சிசிர் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் ஊடகவியலாளர் ஒருவரின் வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மூவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் அச்சுவேலியின் ஊடகவியலாளர் தா. பிரதீபனின் இல்லத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள், ஆட்டோ மற்றும் வீட்டிலிருந்த உடைமைகளுக்கு ஒரு கும்பல் தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றிருந்தது. இவ்வாறு தாக்குதல் நடத்திய குழுவினரை அழைத்து வந்த ஊடகவியலாளரின் வீட்டை அடையாளம் காட்டியவர் மற்றும் தாக்குதல் மேற்கொண்ட இருவரென மூவர் அச்சுவேலி போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தார்கள். யார் தலைமையில் இதற்கான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்தாக்குதலில் ஈடுபட்ட குழுவுக்கும் வெளிநாடு ஒன்றிலிருந்து பணம் வந்துள்ளது என்று போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.